கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சத்துருக்கள் மத்தியிலே தம் ஜனங்களுடைய தலையை நிமிர செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர் நம்முடைய கர்த்தர். தம்முடைய பிள்ளைகள் அவரை நம்பி இருக்கின்ற ஒருபோதுமே கைவிடக்கூடாது என்று நினைக்கிறவரும் நம்முடைய தேவன். ஆனால் பல நேரங்களிலே நாம் மாறுதலான காரியங்களை செய்கின்ற பொழுது கர்த்தருடைய விருப்பம் நம் வாழ்க்கையிலே நிறைவேறாமலும் அதன் மூலம் நம் வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகளும் தான் கடந்து வருகிறது. ஆனால் இங்கே ஒரு மனிதனை பார்க்கிற பொழுது எல்லா நிலையிலும் கர்த்தருக்கு உகந்த காரியங்களை செய்தபடியினால் சத்துருக்களை அவர் மத்தியில் வந்து சமாதானமான வார்த்தைகளை சொல்லத்தக்க அளவிற்கு காரியங்கள் வித்தியாசமாக செயல்படுகின்றது. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று ஈசாக்குக்கு எதிராக எழும்பினவர்கள் தங்கள் வாயினாலே வந்து சொல்லுகிற வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். அன்பானவர்களே, ஈசாக்கு தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுக்கும் சரி, தங்களை வழிநடத்துகிற கர்த்தருக்கும் சரி, எவ்விதத்திலுமே கீழ்ப்படியாமையின் பிள்ளையாக அல்ல. செவி கொடுத்து கீழ்ப்படிந்து சொல்லுகிற வழிகளிலும் அவர் கட்டளையிடுகின்ற விதிகளிலும் மாறாமல் தப்பாமல் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதர். இப்பொழுது அவருடைய வாழ்க்கையிலே எதிரிகள் எழும்புகின்றார்கள். அவர் செய்கின்றவைகளை எல்லாம் எதிர்த்து நின்று ஆசீர்வாதத்தை தடை செய்கின்றார்கள். தடை செய்தாலும் எதிரிகள் எழும்பினாலும் எதிரிட்டு சென்று வாக்குவாதம் செய்ய போகவில்லை. தான் விரும்பினது நடக்கவில்லையே என்று கர்த்தரை முறுமுறுக்கவும் இல்லை. அவர் சொன்னதினால் தானே நான் இங்கே இருந்து இந்த காரியங்களை நடப்பித்தேன், எனக்கு இந்த நிலைமையா என்று கேள்வியும் எழுப்பவில்லை. என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் தொடங்க செய்தவர் அவர், இந்த காரியங்களை நடப்பிக்க காரணமானவரும் அவர். எனவே அவர் சொல்லி இருக்கின்றார், செய்து முடிப்பார் என்ற நிச்சயத்தோடு சற்றும் தன்னுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு எதிராக அல்ல, உண்மையாக கீழ்ப்படிதலோடு கூட வழிகளை அமைத்து கொண்டபடியினால், பொறுத்து கொண்டு போனபடியினால், வாக்குவாதம் பண்ணாமல் இருந்தபடியினால், எதிரிகள் என்று அவர்களை நினைத்து தன் மனதிலே கசப்பை வைக்காதபடியினால் கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார் என்று அவர் சொல்லாமல் எதிரிட்டு வந்த எதிராளிகளே சொல்லத்தக்க அளவிற்கு தேவன் அந்த இடத்திலே பெரிய காரியங்களை நிகழ்த்தினதை நாம் பார்க்கின்றோம்.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி எதிராளிகள் வந்து சொல்ல முடியுமா இந்த வார்த்தைகளை? உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறபடியினால்தான் நாங்கள் இந்த மட்டும் பிரச்சனைகள் பண்ண பொழுதிலும் உங்களை அசைக்க முடியவில்லை, நீங்கள் எழும்பிக் கொண்டே போகின்றீர்கள் என்று. அன்பானவர்களே, கிறிஸ்துவுக்குள் மகிமையுள்ள ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் முன்பதாக சோதனை வரும், எதிரிகள் எழும்புவார்கள், சத்துருக்கள் வந்து நம்முடைய எல்லா விதமான நன்மைகளையும் மூடி போடத்தக்கதான காரியங்களையும் நிகழ்த்துவார்கள். இது கர்த்தரால் அனுமதிக்கப்படுகின்ற சோதனையாகவும் கடந்து வரும். அவ்விடத்திலே எந்த நிலைமையில் எப்பேற்பட்ட காரியங்கள் வந்து ஒடுக்கி அவமானப்படுத்தி நம்மை பலவிதமான காரியங்களுக்கு ஒப்பு கொடுத்து இல்லாததை சொல்லி துன்பப்படுத்தி ஏளனமாக நகைத்து நம்மை பல விதத்திலே ஒடுக்கப்படுத்தினாலும் அந்த நிலையிலும் கீழ்ப்படிதலையும் உண்மை வாழ்வையும் பரிசுத்தத்தையும் செவி கொடுத்ததிலையும் நீங்கள் விட்டு விலகாமல் சரியாக பயணிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்கிற காரியங்களை பார்த்து எதிராக எழும்பினவர்களை வாயினால் அறிக்கையிடத்தக்க அளவிற்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வதற்கு வல்லமையுள்ளவர். இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள்? எதிரிகள் எழும்பும் பொழுது கர்த்தரை முறுமுறுக்கின்றீர்களா? எதிரான காரியங்கள் வருகின்ற பொழுது தேவனை இன்றைக்கு மறந்து போகின்றீர்களா? என் வாழ்க்கையில மட்டும்தானே எப்போ பார்த்தாலும் சோதனை, எந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிற பொழுதும் தடை வருகிறது என்று சொல்லி இனிமேல் இந்த ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு வேண்டாம் என்று நினைக்க தோன்றுகிறதா? ஜெபத்தை மறக்க செய்கிறதா? வேத வசனங்களை வாசிக்க மனமில்லாமற் போகிறதா? இல்லையே, ஈசாக்கை போல நீங்களும் உறுதியோடு கூட கர்த்தருக்குள் நிலை நின்று கொண்டிருக்கின்றீர்களா? ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், எந்த நிலைமையிலும் சரி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து உண்மையுள்ள வாழ்க்கை வாழ மட்டும் நீங்கள் ஒப்பு கொடுக்காமல் இராதபடிக்கு எந்த நிலைமையிலும் ஒப்பு கொடுத்து உண்மையோடு கூட வாழ்வதற்கு உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுங்கள். ஏனென்றால் சத்ருவானவன் நம்மை எப்படியாகிலும் ஒரு குழியில் விழ வைத்து நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை அவன் பறித்து கொள்ளலாம் என்று போராடி கொண்டிருப்பான். அவனுடைய தந்திரத்தை முறியடிக்க வேண்டுமானால் நீங்கள் கர்த்தருக்குள் எல்லா நிலையிலுமே கீழ்ப்படிந்து பொறுமையோடு சகித்து வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே இன்று முதல் நீங்க கேளுங்க, ஏசப்பா எங்களுக்கும் ஈசாக்கை போன்ற சுபாவத்தை தாரும், எங்கள் சத்துருக்களே பார்த்து அதிசயப்படத்தக்க அளவிற்கு தேவன் எங்களோடு கூட இருக்கிறதை யாவரும் காணத்தக்க அளவிற்கு எங்கள் வாழ்க்கை அமைய நீர் எங்களுக்கு கிருபை தாரும் என்று சொல்லி கேளுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, எந்த நிலையிலும் எங்களை நடத்த வல்லவர் நீர். அப்பா, நாங்கள் தாழ்விடங்களில் இருந்தாலும் உயர்ந்த ஸ்தலங்களில் எங்களை உட்கார வைப்பதற்கு வல்லமை உள்ளவர் நீர். ஆனால் பல நேரங்களிலே நன்மைகளை நாங்கள் எப்பொழுதுமே உடனே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கின்றோம். கர்த்தர் நீர் எங்களில் பலவிதமான காரியங்களை எதிர்பார்க்கின்றீர். சோதனையில் நிலை நிற்கின்றார்களா? பொறுமை இருக்கின்றதா? கீழ்ப்படிதல் இருக்கின்றதா? கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் இருக்கிறதா? எதிரான காரியங்கள் வருகின்ற பொழுதும் எனக்குள் நிலைத்து இருக்கின்றார்களா என்று பல நிலைகளில் எங்களுடைய சுபாவங்களை ஆராய்ந்து அறிந்து எங்களுக்கு நன்மைகளை கொடுக்கிறவராக இருக்கிறீர். எனவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற போராட்டங்கள் மத்தியிலும் பலவிதமான பிரச்சனைகளின் சூழலிலும் நாங்கள் கர்த்தரை விட்டு விலகி போகாதவர்களாகவும் எதிராளிகளுக்கு எதிர்த்து நிற்கின்றவர்களாக இராத படிக்கும் உமக்கு பயந்து உம் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றி எங்கள் சத்துருக்களை எங்களை பார்த்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்க அளவிற்கு எங்கள் வாழ்க்கை அமையவும் கர்த்தர் எங்களுக்கு பலன் தாரும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.